ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாப்பா வந்து விளையாடின வீடியோ தான். நைட் டைம் அதுவும் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பூனையை போட்டு என்ன பண்ணுற பாருங்க. ஆ பா பா வலிச்சிட போகுது. தடவி கொடு, தடவு. என்ன பண்ணுறான்னு தெரியல, பாருங்க நீங்களே. பூனையை போட்டு கொலை பண்ணுற. பூனையை சில பிள்ளைங்க பூனையை பார்த்தா பயப்படும். ஐயோ பாருங்க கொலை பண்ணுறா. வருஷா வருஷா தப்பு, பூனைக்கு வலிக்கும். குட்டி பூனைக்கு வலிக்கும்லே. ம் காற்றை பிடிச்சி பார்க்கலாமா? ஆ அச்சா, ஐயா ஐயா, இவ என்ன பண்ற வருஷா? டெய்லியும் இப்போலாம் ரெண்டு நாள் நைட் ரொட்டீன் நடந்துட்டு இருக்கு. ஏய் கடிச்சு விடு. அதை ஓவரா பண்ணா அது கடிக்கும்ல. ஆ நீயும் அதை சும்மா விடுறியா? பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆ வாய்க்குள்ள கையை கொடுக்குறா, அப்புறம் எட்டி எட்டி உதைக்கிறா. இந்த பிள்ளை, இந்த வர்ஷா பிள்ளை, ஆ பயமே கிடையாது நம்ம பிள்ளைக்கு. நம்ம பிள்ளை தைரியசாலி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதான் நைட் ரொட்டீனாக டெய்லியும் போயிட்டுருக்கு. நேற்றும் இதே மாதிரி தான் பிடிச்சி விட்டோம். இன்றைக்கி பிடிச்சி கட்டல் மேலே வச்சிருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஐயோ அழுதுட்டுருக்கா, வாங்க என்னன்னு பார்க்கலாம்.